வணக்கம். How to construct a long sentence, அதாவது நீட்டி முழக்குவது எப்படி அப்படின்னு பார்ப்போம். நீட்டி முழக்குதல் என்றால் ஒன்றும் இல்லை, வாக்கியத்தை வாக்கியமாக அமைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இது மாதிரி நீளமான வாக்கியம் அமைக்கிறதுக்கு சப்ஜெக்டை பற்றி சொல்லணும், மெயின் பற்றி பேச வேண்டியிருக்கும், அல்லது phrases clauses add பண்ண வேண்டியிருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து the book that was written about Peru in Southern America hasn't been handed over to those who had asked for it last week அப்படின்னு ஒரு பெரிய வாக்கியமாக எழுதிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சென்டென்ஸ் என்னன்னா ரொம்ப சின்னது தான். ஆக்சுவலாக the book hasn't been handed over, அவ்வளோதான் வாக்கியமே. புரியுதா? The book hasn't been handed ஓவர்னா புத்தகம் தர தரப்படவே இல்லை, வழங்கப்படவே இல்லைன்னு அர்த்தம். இதுதான் வந்து வாக்கியம். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த புக்கை பற்றி என்ன புக்குன்னு சொல்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு கிளாஸ் ஆட் பண்ணுறோம், ஒரு நவுன் கிளாஸ். இந்த புக்குன்றது நவுன் இல்லையா, அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் பின்னாடி ஒரு நவுன் கிளாஸ் ஆட் பண்ணுறோம். அதே மாதிரியா யாருக்கு கொடுக்கப்படணும்னு சொல்லும்போது அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு யாருன்னா போன வாரம் கேட்டிருந்தாங்களே அவங்க அப்படின்றது பின்னாடி ஒரு கிளாஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ அதில் வாக்கியம் பெருசாகுது. இது போன்ற வாக்கியங்களை எப்படி அமைக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்க, I saw a movie it was made in Hollywood. ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். நான் ஒரு படம் பார்த்தேன், அது ஹாலிவுட்டில் தயாரிக்கப்பட்டது. ரெண்டுமே ஒரு படத்தை பற்றி தான் பேசுகிறோம். அதால் படத்தை பற்றி பேசுறதால அதே சப்ஜெக்ட் எடுத்துனா கரெக்டாக இருக்கும். The movie I saw was made in Hollywood இப்படி சொன்னால் கரெக்டாக இருக்கும். மூவினா படம், நான் பார்த்த படம்னா the movie ஐ சா, இதுதான் சப்ஜெக்ட். அப்புறம் was made in Hollywood, the movie I saw was made in Hollywood. அடுத்தது பாருங்க, you borrowed a pen from me. நீ என்கிட்ட ஒரு பேனாவை கடன் வாங்கினேன், இரவல் வாங்கினேன். Is is the pen, இதுவா அந்த பேனா? த பென்னா அந்த பேனா. புரியுங்களா? ஸோ இது எப்படி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கறது? ரெண்டுத்தையுமே வந்து பென்னு தான் வந்து டாபிக். ஸோ அதை சப்ஜெக்டாக எடுத்துக்கணும். இது கொஸ்டின்றதால is is the pen you borrowed from me, புரியுங்களா? இதுதான் நீ வாங்கின பேனா, என்கிட்ட இருந்து கடன் வாங்கின பேனாவா அப்படின்னு கேட்குற மாதிரியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதே இது இதே மாடலில் வெர்பு கூட ப்ரிப்போஷன்ஸ்லாம் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறேன், பின்னாடி வருது. அதை வந்து இந்த மாதிரி வாக்கியம் அமைச்சு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து மீனிங் பார்த்துப்போம், அந்த வெர்பு கூட வர ப்ரிப்போஷன் மீனிங்லாம் பார்த்துப்போம். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் இது எப்படி வாக்கியமாக பெரிய வாக்கியமாக அமைக்குதுன்னு பார்ப்போம். நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துக்கிற பாருங்க, account for, accuse of, adapt to, add to, adjust to, agree on, agree on something, agree to something. இதெல்லாம் வந்து ஒரு வேர்பு அது பக்கத்தில் தொடர்ந்து வர, ஸ்டாண்டர்டாக தொடர்ந்து வர ஒரு ப்ரிப்போசிஷன்ஸ். அக்கௌண்ட் வந்தால் ஃபார் வரும். அக்கௌண்டபிலிட்டி, அக்கௌண்டபிள் ஃபார், இப்படிலாம் சொல்லுவோம் நம்ம. அக்கௌண்ட் ஃபார். அக்யூஸ் ஆஃப், அக்யூஸ்னா குற்றம் சாட்டுறது. அக்கௌண்ட் ஃபார்னா காரணமாக இருக்குதுன்னு அர்த்தம். முன்னாடி சொல்கிறோம் இல்லையா, அக்கௌண்ட் ஃபார்னா ஒரு இது ஏதோ ஒரு விஷயத்துக்கு காரணமாக இருக்கிறதுக்கு அக்கௌண்ட் ஃபார் சொல்லுவாங்க. அக்யூஸ் ஆஃப்ன்றது யாராவது ஒருத்தர் குற்றம் சொல்றதுக்கு அக்யூஸ் ஆஃப் சொல்லுவாங்க. Accused of murder, theft, a scandal, a scam இப்படிலாம் சொல்லுவாங்க. I was accused of a scam. நான் ஒரு ஸ்கேம் பண்ணேன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டப்பட்டேன் இப்படி சொல்லுவாங்க. இப்போ அடாப்டுன்னு, அடாப்ட்னா வந்து தகவமைப்பு, தன்னை தானே மாற்றி அமைச்சிக்கிறது. எதுக்குன்னா அப்படின்னு சொல்லும்போது டூ வருது. கிளைமேட்டுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்ஸுக்கோ அல்லது வந்து ஸ்டாண்டர்டு எந்த இடத்துல இருக்கோம் நம்ம அதுக்கேற்ற மாதிரியா மாற்றிக்கிறோம் அப்படின்போது adapt to, adapt to the conditions, prevailing condition, existing conditions அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்புறம் ஆட் டு, ஆட் எதையோ வந்து எது கூட சேர்க்கும் போது add to. He added salt to the what say, ஏதோ ஃபுட்டு ஃபுட் ஸ்டஃப் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ஏதோ ஃபுட் ஸ்டஃப் கூட உப்பை சேர்த்தா. அடுத்தது அட்ஜஸ்ட் டு, சூழ்நிலைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. சிம்பிளாக சொல்லுங்கள், he adjusted to the situation. ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்கள், ரொம்ப சிம்பிளான அப்ரோச்சை யூஸ் பண்ணுங்க. அடுத்தது அக்ரி ஆன், ஏதோ ஒன்றுத்தில் வந்து நம்ம ஏதோ ஒன்றுத்துக்கு நம்ம ஒத்துக்கிறது. We agreed on the proposal. ஒரு ஏதோ ப்ரொப்போசல் பண்ணுறாங்க, இது செய்யலாம் அப்படி செய்யலான்ட்டு நாங்கள் ஒத்துக்கிட்டோம், அந்த ப்ரொப்போசலுக்கு ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது அக்ரி ஆன், ஏதோ ஒன்றுத்துக்கு ஒரு நவுன் வரணும் பக்கத்தில். அக்ரி டு, ஏதோ ஒன்று நமக்கு சொல்கிறாங்க, ஒரு ப்ரொப்போசலுக்கு ஒத்துக்கிறது அக்ரி ஆன், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அது ஒத்துக்கிறது வந்து agree to. I agree to what you say, நீ சொல்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன். அக்ரி வித், யார் கூட நம்ம ஒத்து போகிறோம். We agree with the people, we agree with the person who instructed me, அவர் சொல்ற கூட நான் ஒத்து போகிறேன் அப்படின்னும் போது அவர் கூட நான் ஒத்து போகிறேன், agree with him, I agree with him. புரியுதுங்களா? அப்பாலஜைஸ் ஃபார், ஏதோ ஒன்றுத்துக்கு மன்னிப்பு கேட்குறோம். I apologise for my bad behaviour, என்னுடைய பேட் பிஹேவியருக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். ஐ அப்பாலஜைஸ் டு, யார்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னா அப்பாலஜைஸ் டு சமன், யாரோ ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னா அப்போ அப்பாலஜைஸ் டு பக்கத்தில் யாருன்னு போடணும். ஐ அப்பாலஜைஸ்டு டு ஹிம், அவங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன். ஏதோ ஒருத்தருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க ஜாபுக்கு, இல்லை ஒரு ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணுறீங்க உடம்புல, அப்ளை ஃபார் ஜாபுக்கு எடுத்துப்போமே, the job I applied for has been filled up. நான் அப்ளை பண்ண ஜாப் வந்து நிரப்பப்பட்டு விட்டது, அந்த வேக்கன்சி. ஓகேங்களா? அப்ரூவ் ஆஃப், ஏதோ ஒன்றுத்துக்கு அப்ரூவ் பண்ணுறது. The program was approved of, the project was approved of.
அது ஆர்கியூ வித், யார் கூட ஆர்கியூ பண்ணுறீங்க? I don't want people argue with me. என் கூட ஆர்கியூ பண்ணுறது எனக்கு பிடிக்கல. ஆர்கியூ அபவுட், எதை பற்றி ஆர்கியூ பண்ணணும் போது argue about. They argued about the change of timings. டைமிங்ஸை மாற்றுறதால மாற்றினதை பற்றி அவங்க ஆர்கியூ பண்ணாங்க. அரைவ் அட், ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து சேரத்துக்கு, போய் சேரத்துக்கு, வந்து சேரத்துக்கு தான் முதல்ல அரைவ் அட் சொல்லுவோம், புரியுங்களா? He arrived at he arrived at the house. He arrived at டைமிங்க்கு at வரும், டைமிங்க்கு அட் வரும். He arrived at the university exactly at ten o'clock. I arrived at the hospital. இப்படிலாம் சொல்லலாம். அரைவ்ட் அட். ஆஸ்க் ஃபார்னா ஏதோ ஒன்று வேணும்னு கேட்கறது ask for. Do not ask for money always. Not always ask for money. You always ask for money. பணம் வேணும் வேணும்னு கேட்கறதுக்கு ஆஸ்க் ஃபார். ஏதோ ஒன்று கேட்கறதுக்கு ask for. He asked me for the direction. என்கிட்ட டைரக்ஷன் கேட்டாங்க. அடுத்தது பிலீவ் இன். பிலீவ் இன்ன்றது வந்து ஏதோ ஒன்றுத்துல நம்பிக்கை, ஏதோ ஒரு விஷயத்துல நம்பிக்கை வைக்கிறதுக்கு believe in. He believes in God. She believes in God. I belong to, நான் ஏதோ ஒன்றுத்துக்கு சேர்ந்தவன், ஏதோ ஒரு பிரிவுக்கு நான் சேர்ந்தவன், பிரிவில் இணைந்தவன், சேர்ந்தவன், இதுக்கு நான் சொந்தமாக இருக்கிறேன். I belong to working category. I belong to teaching profession. இப்படிலாம் சொல்லலாம். Do not blame me for what happened. நிகழ்ந்ததுக்கு என்னை குற்றம் சொல்லாதே. Do not blame me for what had happened. என்ன நடந்து விட்டதோ அதற்கு என்னை குற்றம் சொல்லாதே. I borrowed, borrow from, பாரோன்னு வந்தால் ஃப்ரம் வரும் எப்பவும் பக்கத்தில். ஏதோ வந்து கடன் வாங்குறதுக்கு borrow. I borrowed money from my colleague. Care about. He doesn't care about what is happening. என்ன நடக்குதோ அதை பற்றி அவன் கேர் பண்ணுறதில்லை. கேர் இருந்தால் அபவுட் வரும். எதை பற்றி அப்படின்றதுக்கு அபவுட் வரணும். கேர் ஃபார், நம்முடைய தேவைகளை வந்து அவர் கேர் பண்ணுறார். He care for our require our demands, requirements, our expectations எல்லாத்துக்கும். அப்புறம் come from, comment on, communicate with, compare with, இதெல்லாம் நீங்கள் பார்த்து நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சென்டென்ஸ் யூஸ் பண்ண பாருங்கள். சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுங்கள். சாட் ஜிபிடி இதுக்கெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எப்படி கேட்கணும்னா how to use compare with in a சென்டென்ஸ்னு போட்டிங்கன்னா சென்டென்ஸ் தரும். ஒரு நாலு சென்டென்ஸ் கேட்டிங்கன்னா நாலு சென்டென்ஸ் கொடுக்கும். எப்பவுமே ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸ் கேளுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக ஒரு இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் உங்களுக்கு. ஒரே ஒரு சென்டென்ஸ் வச்சு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா?
அடுத்தது கம்ப்ளைண்ட் அபவுட். ஏதோ ஒன்றை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு கம்ப்ளைண்ட் அபவுட். ஏதோ ஒன்றை பற்றி யாரோ ஒருத்தரை பற்றி நம்ம பா பாராட்டி புகழ்ந்து பேசுகிறோம், அதுக்கு compliment. Complimented him on his success. அவர் ஏதோ ஜெயிச்சிட்டார் ஒருத்தர், ஒரு தேர்தல்லையோ அல்லது எக்ஸாம்லேயோ வந்து பாஸ் பண்ணிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு, பாஸ் பண்ணிட்டாரு வச்சுங்களேன். அப்போ நம்ம வந்து அவரை பாராட்டும் போது நம்ம இப்படி சொல்கிறோம், complimented him on his success, his success. அவ்வளோதான். இது இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்த பேட்டர்ன்லேயே நீங்கள் சென்டென்ஸை கிரியேட் பண்ணுங்க. கங்க்ராச்சுலேட் பண்ணுறது, யாரோ ஒருத்தரை கங்க்ராச்சுலேட் பண்ணுறோம். எதுக்காகனா அவர் ஏதோ ஒரு ஆனிவர்சரிக்காகவோ, வெட்டிங் ஆனிவர்சரி அல்லது வந்து சூப்பர் ஆனிவேஷன், இது மாதிரி விஷயங்களுக்கு நான் கங்க்ராச்சுலேட் பண்ணுவோம். I congratulated him on his superannuation. புரியுங்களா? இது மாதிரி சொல்லுவோம். எதுக்காகன்னு சொல்லும்போது ஆன் போடணும் நாங்கள் பக்கத்தில். ஏதோ வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு கான்சன்ட்ரேட் ஆன். ஏதோ ஒன்றின் ஒன்றின் மீது கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு concentrate on. Concentrate on the job you are job you have undertaken. Concentrate on the job you have undertaken. கன்சென்ட்னா வந்து ஒப்புதல் தருது. He consented he consented to my proposal. நான் ஒரு ப்ரொபோசல் போட்டேன், அது கன்சென்ட் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. கன்சிஸ்ட் வந்து ஆஃப் வரும் பக்கத்தில். ஏதோ ஒரு பொருளில் ஒரு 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 உணவுப் பொருள் வச்சுங்களேன், அதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லும்போது கன்சிஸ்ட் ஆஃப் சொல்லுவோம். This paint consist of chemical names வரிசையாக சொல்லுவோம். இதெல்லாம் இந்த கெமிக்கல்லாம் ஒன்றா சேர்ந்ததால தான் இந்த பெயிண்ட் கிடைக்குது நமக்கு. ஸோ இது உள்ள இதெல்லாம் இருக்குது அப்படின்னும் போது கன்சிஸ்ட் ஆஃப். இது கன்வின்ஸ் ஆஃப். கன்வின்ஸ் ஆஃப்னா யாரோ ஒருத்தரை எதுக்காக கன்வின்ஸ் பண்ணுறது. I convinced him of why I came late. நான் ஏன் லேட்டாக வந்தேன்னு அவனுக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி கம் கன்வின்ஸ் பண்ணேன். டீல் வித். டீல் வந்தால் வித் வரும், உங்களுக்கு தெரியும். சமாளிக்கிறது. யாரோ ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறதுக்கு deal with. I deal with this problem. I deal with this kind of a situation many times I have dealt with. Decide between. ஏதோ ஒன்று இருக்குது, அதில் இதுவா அதுவான்னு தீர்மானிக்கணும். ஏதோ ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, ரெண்டு மூணு ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் அந்த ஆப்ஷன் தீர்மானிக்கிறதுக்கு டிசைட் பிட்வீன். இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்போது தான் வந்து டிசைட் பிட்வீன் சொல்லுவோம் நம்ம. நாலஞ்சு ஆப்ஷன் தான் டிசைடட் அமங் வரும், டிசைட் அமங் வரும். அடுத்தது டிசைட் ஆன். ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒரு ஒரு கண்டிஷன், ஒரு ஆஃபரு, இதெல்லாம் வந்து அதன் பேரில் நம்ம தீர்மானிக்கணும், இதை செய்யலாமா அப்படின்ட்டு. So I decided on building a house. வீடு கட்டுறதை பற்றி நான் டிசைட் பண்ணேன். ஏதோ ஒரு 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 ஆப்ஷன், ஒரு பாலிசி, ஏதோ சம்திங் வந்து ஒரு இருக்குது, ஒரு ப்ரொப்போசல், ஒரு பிரின்சிபல் பிரின்சிபல் லெவலில் ஒரு எம்ஓயு, இதெல்லாம் வந்து தீர்மானிக்கிறதுக்கு decide on. I decided on going to my sister's house and stay there. அடுத்தது டிபெண்ட் ஆன். ஏதோ ஒன்று நம்ம சார்ந்து இருக்கிறோம்னா depend. I depend on my pension.
ஓகேங்களா? அடுத்தது அப்ரூவ் ஆஃப், டிஸ்அப்ரூவ் ஆஃப். இதெல்லாம் நீங்கள் இதில் போட்டு பாருங்கள், சாட் ஜிபிட்டியில் போட்டு பாருங்கள். ட்ரீம் அபவுட், ஏதோ பற்றி கனவு காண்றது ட்ரீம் அபவுட். அப்போ ட்ரீம் ஆஃப்னு சொல்லலாம், ட்ரீம் அபவுட்டும் வரலாம், ரெண்டுமே வரும். எக்ஸ்கியூஸ் ஃபார், யாரோ ஒருத்தரை எதுக்காக நம்ம எக்ஸ்கியூஸ் பண்ணுறோம், மன்னிக்கிறோம். அப்போ வந்து excuse him for his mistake, simple mistake. ஓகேங்களா? எக்ஸ்பிளைன் சம்திங் டு, ஏதோ வந்து யாருக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். He explain the paradox to me. அந்த பேரடாக்ஸை பற்றி எனக்கு அவன் எக்ஸ்பிளைன் பண்ணான். Feel like, forget about, forgive for, get along with. Get along வித்ன்றது என்னன்னா, ஒருத்தர் கூட வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம், அங்கே ஒரு பத்து பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க கூட நம்ம வந்து நார்மலாக பிஹேவ், நார்மலாக நம்மளுடைய மூமெண்ட் இருக்குது. எப்படி சொல்கிறது, அதை வந்து நார்மலாக நம்ம பழகுறோம்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் வித்தியாசமாக டென்ஷன் ஆகாமல், கோவப்படாமல், ஸ்ட்ரிக்டாக இல்லாமல், ஆவரேஜாக நார்மலாக பழகுறோம்னா get along with. I try to get along with those people where I work. இப்படி சொல்லும்போது அப்படி சொல்கிறோம் நம்ம கெட் அலாங் வித்னு. கெட் பேக் ஃப்ரம், ஏதோ வந்து திரும்பி வர்றது. உடம்பு சரியில்லாமல் படுக்கையில் இருந்தோம், திரும்பி வரோம் நல்ல மாதிரி ஆகி. அப்புறம் வந்து தோல்வியிலேருந்து மீண்டு வரோம். இந்த மாதிரி விஷயத்துல கெட் பேக் ஃப்ரம் சொல்லலாம். அல்லது ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வந்து கொடுத்து சொல்லலாம். காட் பேக் ஃப்ரம் ஆஃபீஸ் கூட சொல்லலாம், தப்பு இல்லை. ஊருக்கு போயிருந்தேன், so I got back from my native சொல்லலாம். கெட் ரிட் ஆஃப்னா ஏதோ ஒன்றுலேருந்து விடுதலை பெறுறது, ஏதோ ஒன்று தொலைச்சி கட்டுறது, தொலைத்து கட்டுன்றதுக்கு சொல்லலாம் get rid of him. Get rid of him சொன்னார்னா வந்து ஒரு பாலிட்டிஷியனோ இல்லை வந்து ஒரு மிலிட்ரிக்காரனோ போலீஸ்காரனோ சொன்னா அவன் காலி பண்ணு அர்த்தம், புரியுங்களா? கெட் யூஸ்டு டு, ஏதோ ஒன்றுக்கு பழக்கப்படுறது பழக்கப்படுறது. I try to get used to the present condition. இந்த புதுசாக ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு லைஃப்பில் எனக்கு, இதுக்கு நான் பழக ஆரம்பிச்சிருக்கேன், பழக பழ பழக்க பழகிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். I try to get used to. Happen to, நேரிட்டதுன்னு சொல்லுவோம் தமிழில். நான் சந்திக்க நேரிட்டதுன்னு ஐ ஹேப்பன் டு மீட் ஹிம் சொல்லுவோம். Have confidence in, I have confidence in my thoughts and action. I have confidence in my dream. I have confidence in my aim and goals, etcetera. Have influence over, the new manager try to have influence over the employees. ஒரு புதுசாக அந்த மேனேஜர் வந்து எம்ப்ளாயீஸ் மேலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸை செயல்படுத்த பார்த்தார், அவர் ட்ரை பண்ணார். I have an opportunity for you. That's very simple phrase இது. எனக்கு ஒரு உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன் அப்படின்னு சொல்லும்போது I have an opportunity for you அப்படின்னு சொல்லலாம். Have patience with, I am I always try to have patience with the growing conditions of the society.
மாறி வரும் சூழ்நிலை, வளரும் சொசைட்டியில் வர மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியா, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் பேஷண்ட்டாக இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், கற்றுக்கிறேன் நான் அதுக்கேற்ற மாதிரியா. I have reason for getting transferred. I have reason for requesting a transfer. I have reason for going to my native. I have reason for getting him appointed. நிறைய இடத்துல சொல்லலாம் நம்ம. Here about கேள்விப்படுறது. I heard about something wrong about you. உன்னை பற்றி கொஞ்சம் தப்பாக ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது hear about. Hear from, hear ஃப்ரம்னா தகவல் வர்றது, ஒரு ஊர்லேருந்து வர தகவல் வர்றது நமக்கு. I heard from my grandfather. எங்கள் கிராண்ட் ஃபாதர்கிட்ட எனக்கு தகவல் வந்துச்சு, லெட்டர் வந்தது, ஃபோன் வந்தது, மெசேஜ் வந்தது, எட்ஸட்ரா. ஹேர்ட் ஆஃப் கேள்விப்படுறது, இதுவும் ஹியர் ஆஃப்னா கேள்விப்படுறது தான். இன்சிஸ்ட் ஆனா ஏதோ ஒன்று மேலே வற்புறுத்துறது. He insist me on staying there. நாங்கள் தங்கணும்னு சொல்லிட்டு இன்சிஸ்ட் பண்ணான். Introduce to someone. He introduced me to someone. என்ன அவன் யாரோட இன்ட்ரடியூஸ் பண்ணான். இன்வைட் பண்ணுறது, keep for, from, keep on, இதெல்லாம் வந்து சாட் ஜிபிட்டியில் பார்த்துங்க. The manager we met yesterday introduced us to his sister who is studying abroad. The manager we met yesterday introduced us to his sister who is studying abroad. ஆக்சுவலாக வந்து the manager introduced his sister to us, இதுதான் சென்டென்ஸ், புரியுங்களா? The manager we met yesterday, எந்த மேனேஜர்னா நம்ம நேற்று பார்த்தோம் அந்த மேனேஜர். சிஸ்டர்னா எந்த சிஸ்டர்? அப்ராட்ல படிக்கிறாங்களா அந்த சிஸ்டர், புரியுதுங்களா? இதே மாதிரி சென்டென்ஸ் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடைசியாக பார்த்தோம் இல்லையா, இன்வைட் டு, இதை யூஸ் பண்ணி ஒரு ஒரு சென்டென்ஸை பார்ப்போம். ஒரு கொஞ்சம் லாங்கான சென்டென்ஸ் பார்ப்போம். The manager we met yesterday introduced us to his sister who is studying abroad. வெளிநாட்டில் தங்கியிருக்கிற படித்துக் கொண்டிருக்கிற தன் சகோதரிக்கு எங்களை அந்த மேனேஜர், அதான் நேற்று பார்த்த அந்த மேனேஜர் அறிமுகம் செய்து வைத்தார். இது வந்து கொஞ்சம் லாங்கான சென்டென்ஸ். கடைசியாக பார்த்தோம் இல்லையா, அந்த invite to, keep for, keep from, keep ஒன்று நிறைய வேர்ட்ஸ்லாம் சேர்ந்து வரும், அது கூட ப்ரிப்பரேஷன்லாம் சேர்ந்து வரும். இதில் வந்து இன்வைட் டு யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸ் பார்த்தோம் நம்ம, ஓகேங்களா? இதே மாதிரி தான் சென்டென்ஸ் வேணும். இப்போ இது மீனிங்லாம் ஓரளவு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து சென்டென்ஸ் கிரியேட் பண்ணதை பார்ப்போம். இது அத்தனை வார்த்தைக்கும், புரியுங்களா? முதல்ல ஒன்று ஒரு லிஸ்ட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு அப்புறம் ஃபுல்லாக சென்டென்ஸ், லாங் சென்டென்ஸாக பெரிய பெரிய சென்டென்ஸாக பார்ப்போம். பெரிய பெரிய சென்டென்ஸாக எழுதி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் சின்ன சின்ன சென்டென்ஸை ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்றது. ஒரு இமயமலை மேலே ஏறத்துக்கு ட்ரைனிங் எடுத்தால் தான் வந்து நம்ம இந்த பக்கத்தில் இருக்கிற குன்றத்தூர் மலை, திருப்பதி மலைலாம் ஈஸியாக அனாசமாக ஏறிட்டு போயிடலாம் அப்படின்றது என்னுடைய பாலிசி, ஓகேங்களா? ரைட், மீண்டும் சந்திப்போம்.